இந்த வாடகைக்கு விட்டு பொழைக்கிறாங்கல்ல, அது வந்து உழைப்பை சுரண்டுறது தான். அவர் ரெண்டு மூணு பில்டிங்கை கட்டி விட்டு போயிடுவார். ஒரு கடைக்கு பார்த்தீங்கன்னா பஜாரில் ஒரு ஒரு சின்ன நகரமாக இருக்கட்டும், ஒரு சென்னையில் ஒரு கடையாக இருக்கட்டும், சென்னையில் வந்து நிறைய கடைகள், வியாபார கடைகள்லாம் இருக்குல்ல, அதை அது வந்து சொந்த கடையாக இல்லாமல் வாடகைக்கு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கடைக்கெலாம் ஒரு லட்ச ரூபா வாடகை இருக்கும். இப்போ டி நகரில் ஒரு கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடை வந்து அந்த கடையோட ஓனர் யாராவது ஒருத்தர் இருப்பார். அவருக்கு எவ்வளோ தெரியுமா வாடகை கொடுப்பாங்க? ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் கூட கொடுப்பாங்க ஒரு கடைக்கு. சாதாரண ஒரு கடைக்கு ஒரு லட்சம் கூட கொடுப்பாங்க. கண்டிப்பாக ஒரு லட்சம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு சிறு நகரத்திலேயே ஒரு மா ஒரு மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு கடைக்கு நாற்பதாயிரம் வாடகை கொடுக்குறாங்க. வியாபாரமே ஓட மாட்டேங்குது. அவர் கடையை மட்டும் கட்டிடுறாரு. அந்த நிலம் அவருக்கு சொந்தமாக இருக்குது. கடையை அவர் கட்டிட்டு வீட்டில் ஈஸி சேர் உட்காந்து நல்லா டிவி பார்ப்பார். அந்த கடையில் வேலை பார்க்குற பணியாளர்கள் இருக்காங்க பாருங்கள், அந்த கடையோட கடையோட அந்த அந்த கடையோட சொந்தக்காரர், அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி வேலை வாங்கி பணத்தை சம்பாதிச்சு மாதம் மாதம் நாற்பதாயிரரூவா ஐம்பதாயிரரூவா அந்த கடை ஓனருக்கு கொடுப்பாங்க. இவர் இந்த கடை ஓனர் என்ன பண்ணுவார்? நாள் முழுதும் அவர் வந்து இப்படி ஒரு பத்து கடையை வாடகைக்கு விட்டுருவார். ப பத்து கடையை வாடகை விட்டுருவாரா? ஒரு கடை நாற்பதாயிரம்னா நாலு லட்ச ரூபா. இவர் உட்காந்து ஈஸி சேரில் டிவி பார்த்துக்கிட்டு நல்லா டிவி சீரியல் பார்த்துட்டு மாதம் ஒன்றாந்தேதி ஆனால் வந்துடுவார், வாடகை கொடுங்க வாடகை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒவ்வொரு கடைக்காரங்களும் என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. காலையிலேருந்து இரவு வரைக்கும் உழைச்சி வேலை வாங்கி அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்களுக்கு நஷ்டம் வந்தாலும் சரி, அந்த லா அந்த அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் வாடகை பணத்தை கொடுத்தாகணும். வாடகை பணத்தை இருபத்தஞ்சி லட்ச ரூபா அட்வான்ஸு. அப்போ சாதாரண சின்ன நகரத்தில் எப்படின்னா மதுரை, திருச்சி, சென்னை, மும்பை, கல்கத்தா இந்த மாதிரி பெருநகரங்களில் வாடகைக்கு கடை விட்டுருக்கவங்க அந்த வாடகை வந்து எவ்வளோ காசு வரும் பாருங்கள். ஒரு லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா உழைக்காமலே அவங்க சம்பாதிக்கிறாங்க. பிறர் மற்றவங்க உழைச்சி அந்த சம்பளத்தை சம்பாத்தியத்தை கொடுக்குறாங்க. அதனால் விலைவாசி அதிகமாக போகுது. அந்த பணத்தெல்லாம் எங்கே போகணும்? அந்த வியாபாரிகள் அந்த கடை வாடகையில் தான் போடுவாங்க. க கடை வாடகையில் போட மாட்டாங்க. விற்கிற பொருள் மேலே வச்சு மக்கள்கிட்ட விதிச்சிருவாங்க. மக்கள் தான் அந்த வாடகையை கொடுக்குறாங்க. நீ ஏன்பா கோ கோவப்படுற, அந்த வியாபாரி தானே கொ கொடுக்குறாரு அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். நான் நானாக அந்த வியாபாரியாக கொடுக்குறாரு. வியாபாரி என்ன பண்ணுவார்? நம்ம தலையில் தான் கட்டுவார், மக்கள் தலையில் தான் கட்டுவார். பொருட்களோட விலையை ஏற்றிடுவார். இப்படி தான் விலைவாசி கூடுது. இது வந்து இந்த கடையை கட்டி வாடகை கொடுறாங்க பாருங்கள், இது உழைப்பை சுரண்டுறது. கஷ்டப்பட்டு உழைச்சி இவர் பாட்டு ஈஸி சேரில் உட்காந்து டிவி சீரியல் பார்த்துட்டு இருப்பார். நல்லா படுத்து எழுந்திரிச்சிட்டு சும்மா ஊர் சுற்றிட்டு ஊர் சுற்றிட்டு மாதம் ஒன்றாந்தேதியானா வந்துடுவார். வா வாடகை கொடுங்க வாடகை கொடுங்க அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. வாடகை விட்டே லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க உழைக்காமல். அந்த சம்பாத்தியம் க உழைச்சி தான் கொண்டு வராங்க. அந்த வியாபாரிகள் உழைச்சி அந்த பணத்தை வாடகையாக கொடுக்குறாங்க. வியாபாரிகள் வந்து மக்கள் மத்தியில் அந்த தலை மேலே வாடகை பணத்தை தலையில் பொருட்களோட விலையை ஏற்றி மக்களிடம் ஒப்படைக்கிறாங்க. மக்கள் தான் கொடுக்குறாங்க. அதனால் மக்களாகிய நமக்கு அந்த கோபம் வர்றதுல தப்பு கிடையாது. அதனால் இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கடை வாடகை வந்து இவ்வளோ தான் வாங்கணும்னு ஒரு சட்டம் போடணும். கடை வாடகையை அரசாங்கத்திட்ட கொடுத்து அரசாங்கம் மூலியமாக தான் அந்த ஓனருக்கு கொடுக்கப்பட வேண்டும். கடை வாடகை நீ நேரடியாக கொடுக்காத, அப்போ வந்து ஏமாற்றுவாங்க, அரசாங்கத்தை ஏமாற்றுவாங்க. கடை வாடகை எப்போவுமே வந்து கடை வாடகையை அரசாங்கத்திட்ட கொடுத்துடணும், அரசாங்கத்திட்டேருந்து வாங்கிக்கும். அரசாங்கம் தான் அந்த வாடகையை அவருக்கு கொடுக்கணும். ஆனால் அரசாங்கத்துக்கு அந்த வாடகை யார் கொடுப்பா? அந்த கடை வியாபாரி கொடுக்கணும். ஒரு யார் அந்த கடையை வாடகைக்கு எடுத்திருக்காரோ அவர் போய் ஒரு கடைக்கு வாடகை அரசாங்கம் வந்து இப்போ நாற்பதாயிரரூபா ஒரு வாடகை சொல்கிறாங்களா, அரசாங்கம் வந்து இல்லை நாலாயிரரூபா தான், இல்லை அந்த கடையோட வாடகை நாற்பதாயிரரூபா கிடையாது, சட்டப்படி அதுக்கு மூவாயிரம் ரெண்டாயிரம் தான் கொடுக்கணும் அப்படின்னு சட்டப்படி ஒரு மூவாயிரம் ரெண்டாயிரம் வச்சுட்டு அந்த வாடகையை அந்த வாடகையை தான் அந்த வியாபா வியாபாரி என்ன பண்ணணும், அரசாங்கத்தில் கட்டணும். அரசாங்கம் தான் அந்த கடைக்கு யார் ஓனரோ அவருக்கு கொடுக்கணும். அந்த வியாபாரிக்கும் அந்த கடை ஓனருக்கும் டீல் இருக்கக்கூடாது, அரசாங்கத்துக்கும் அந்த வியாபாரிக்கும் தான் டீல் இருக்கணும். இந்த மாதிரி ஏன்னா நேரடியாக வச்சா அரசாங்கத்தை ஏமாற்றுவாங்க. அரசாங்கம் ஒரு வாடகை வச்சாலும் அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நீ இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு. அதனால் அப்போ என்ன ஆகுன்னா விலைவாசியை குறைச்சிடலாம். இப்போ ஏன்னா கடை ஓனருங்கிறவன் யார்? ஒரு பத்து பேர் தான் இருப்பான். ஒரு சின்ன நகரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சென்னையில் எத்தனை பேர் கடை ஓனராக இருப்பாங்க? அங்கே ஒன்றரை கோடி பேர் இருக்காங்க சென்னையில். அப்போ கடையை கட்டி வாடகைக்கு விடுறவங்க மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாங்களா? வெறும் பத்தாயிரம் பேர் அவங்களுடைய நன்மைக்காக ஒன்றரை கோடி பேர் அந்த விலைவாசி பிரச்சனையை சந்திக்கிறாங்க. ஒரு பத்தாயிரம் பேருக்கு நிறைய நன்மை கிடைக்குது. அந்த அவங்களுடைய நலனுக்காக எத்தனை பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க பாருங்கள். பத்தாயிரம் பேர் தன்னுடைய நிறைய சந் சொந்த நிலத்தில் கடையை கட்டி வாடகைக்கு விட்டு அதில் அவங்களுக்கு பல கோடி ரூபா வருமானம் வருதா? ஒரு பத்தாயிரம் பேரோட நன்மைக்காக இங்கே ஒன்றரை கோடி பேர் பாதிக்கப்படுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒன்றரை கோடி பேரை நன்மை செய்ய வைக்கும், ஒன்றரை கோடி பேருக்கு நல்லது செய்யும் விதமாக இந்த கடை பத்தாயிரம் பேர் கடையை வாடகைக்கு விட்டுருக்கான் பாருங்கள், அவனுடைய வாடகையை வந்து இவ்வளவு தான் அந்த கடைக்கு வாடகை, இதை நீ அரசாங்கத்திட்ட கட்டு, அரசாங்கம் அந்த வியாபாரி அந்த வியாபாரி வந்து அரசாங்கத்திட்ட கட்டும், அரசாங்கம் வந்து அந்த கடை வாடகை வச்சு கடையை கட்டி வாடகைக்கு விடுறாருல அவர்கிட்ட அந்த வாடகை கொடுத்துருவோம். வியாபாரிக்கும் கடை அந்த கடை ஓனருக்கும் தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி ஒரு ந இது ஒன்று. அது மாதிரி வீட்டு வாடகையும் இவ்வளோ தான் இருக்கணும், வீட்டு வாடகையும் இந்த இந்த இடத்து இவ்வளோ தான், அரசாங்கம் தான் அதை முடிவு பண்ணணும். அந்த மாதிரி பண்ணால் தான் விலைவாசி பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து கடை கடையை வாடகை கட்டி விடுற அந்த ஓனர்களுடைய நலனை பற்றி கவலைப்படாதீங்க. அவங்க வெறும் பத்தாயிரம் தான் இருப்பாங்க ஒரு சென்னையை பொறுத்தளவில். ஆனால் அதனால் பாதிக்கப்படுறவங்க யார்? ஒன்றரை கோடி மக்கள். அப்போ இந்த தமிழ்நாட்டிலே எட்டு கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா கடையை வாடகை கட்டி விடுறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாடகை கட்டி விடுறவங்க, கடை வீடு இதெல்லாம் வாடகைக்கு விட்டு பொழைக்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? ரெண்டு லட்சம் பேர் இருப்பாங்களா? அஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்களா? ஆனால் இவங்களால் பாதிக்கப்படுறவங்க எத்தனை பேர்? நாலஞ்சு கோடி பேர் இருப்பாங்க. மக்கள் அத்தனை பேரும் பாதிக்கப்படுறாங்க. விலைவாசி ஏறி போதில்ல, அந்த விலைவாசியால் எல்லா மக்களும் எட்டு எட்டரை கோடி மக்களும் பாதிக்கப்படுறாங்களே. அதனால் இந்த ரெண்டு மூணு லட்சம் அந்த கடை வா கடையை வாடகை கட்டி விடுற அந்த ரெண்டு மூணு லட்சம் பேர் இருக்காங்களே தமிழ்நாட்டில், அவங்கள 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 பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை.
அவங்கள பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல. இந்த மக்களை பற்றி நம்ம கவலைப்படுவோம். அப்போ இந்த அரசாங்கம் வந்து இவ்வளவு தான் நிர்ணயம். இந்த ஒரு நகரத்தில் இருக்கிற ஒரு டி நகரில் ஒரு கடை இருக்குதுன்னா, அந்த கடையோட வாடகை என்பது ஒரு லட்சம் கிடையாது. டி நகரில் ஒரு கடைக்கு ஒரு லட்சம் கண்டிப்பாக வாடகை இருக்கும். அதனால் வந்து அது ஒரு லட்சம் கிடையாது, ரெண்டு லட்சம் கூட இருக்கும். அதனால் ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ கிடையாது, அந்த கடைக்கு ஐந்தாயிரம் தான் வாடகை அப்படின்னு சட்டம் போடணும். அந்த ஐந்தாயிரத்தை அந்த வியாபாரி, அந்த கடையில் வியாபாரம் செய்கிற வியாபாரி அரசாங்கத்திடம் கட்டு கட்டிவிட வேண்டும். அரசாங்கத்திடமிருந்து அந்த கடை ஓனர் வந்து வாங்கி கொள்ள வேண்டும். அப்படி ஒரு சட்டம் போட்டுடணும். அப்போ என்ன ஆகும் பாருங்கள், விலைவாசி அப்படியே குறைஞ்சிரும். அதனால் விலைவாசியை குறைப்பதற்கு இது ஒரு மிக மிக முக்கியமான வழி. அதனால் இது இதனால் யாரும் நல்ல நிறைய பேர் பா நன்மை அடைவார்கள். பாதிக்கப்பட போகிறது அந்த கடை கடையை கட்டி வாடகைக்கு விட்றாங்க பாருங்கள், அவங்க பாதிக்கவும் படலை. அவங்களுக்கு என்ன அதிகப்படியான ஒரு ந இது கிடைக்காது. அளவுக்கு அதிகமான வெறும் ஓசி சேரில் உட்காந்துட்டு, ஏசி சேரில் உட்காந்துட்டு மாதம் ஆனால் வாடகை வாங்கி உழைப்பை சுரண்டி திங்கிறாங்க பாருங்க. மக்களுடைய உழைப்பை தானே சுரண்டுறான். அது தடுத்து நிறுத்தப்படும். அவர்கள் ஒன்றும் பாதிக்கப்பட போகிறதில்ல. நியாயமாக அவங்கள சம்பாதிக்க வைக்கிறோம், அவ்வளோதான்.